March 29 இந்த வீடியோ எடுக்கிறேன். இது ரொம்ப வெயில். இந்த சம்மருக்கு என்னெல்லாம் ஃப்ளவர் மாடி தோட்டத்தில் வைக்கலாம், எப்படி அதில் எவ்வளோ பூக்கள் பூக்குன்னு பார்க்கலாம். இது பாரு, புகைன்வில்லா பேப்பர் ஃப்ளவர் பிங்கிஷாக இருக்குது. ரெண்டு செடி இருக்குது. ஒரு செடி நட்டு அதுலேருந்து ப்ரொபகேஷன் பண்ணி ரெண்டு செடி வந்து இது கனகாம்பரம் நிறையவே பூக்கும். நிறைய அங்கங்கே எல்லோ கனகாம்பரம் இருக்குது. இட்லி பூவும் இந்த சம்மருக்கு பூக்கக்கூடியது. மேரிகோல்டு, ஜீனியா இதெல்லாம் இருவாச்சி, மல்லி, ஜாதி எல்லாமே நல்லாவே பூக்கும் சம்மருக்கு. இப்போ இது செம்பருத்தி ஃப்ளவர் செடி பூ. இந்த செம்பருத்தி பூவில் நான் உங்களுக்கு ஹைபிஸ்கஸ்ன்னு சொல்லலாம், ஜூஸ் டீ மேக் பண்ணி அந்த வீடியோவை போட்டிருந்தேன். சூப்பர் ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஃப்ளவர் இந்த செம்பருத்தி பூ. இதை நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி டெய்லி செஞ்சு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ அவாய்ட் பண்ணாதுங்க. என்னோடய சேனலில் உண்மை வீடியோ தான் அதில் வரும். நான் அது ரிசல்ட் நல்லா இருந்தால் தான் நான் அதில் வீடியோவே போடுவேன். இது குழந்தைங்கள்லேருந்து என்னோடய ஸ்கூல் பேரண்ட்ஸ் எல்லாருமே பார்க்கக்கூடிய சேனல். அதனால் நான் அதில் ரிசல்ட்டு கரெக்டாக இருந்தால் தான் நான் அந்த வீடியோ போடுவேன். இந்த காந்தாரி மிளகு என்னோடய தோட்டத்தில் பார்ப்பதற்கே அழகாக இருக்கும், கலர் கலராக இருக்குது. அதை கொஞ்சம் எடுத்து இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் அரைக்கும் போது காய வச்சு போடலான்னு இன்றைக்கி நிறைய அறுவடை பண்ணியிருக்கேன். கீரையும் சூப்பராக இருக்குது. இப்போ சம்மருக்கு இந்த ரெட் கீரை கார்டனையே அலங்கரிக்குது ஃப்ரெண்ட்ஸ். 4 க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். அதுலேருந்து பெரிய பெரிய கீரையாக முதல்ல ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். இது தேர்ட் டைம் அறுவடை பண்ணுறேன். டெய்லி எனக்கு இந்த கீரை ஏதாவது பொன்னாங்கண்ணி கீரை, இந்த அரைக்கீரை, முளைக்கீரை எனக்கு கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ஒவ்வொரு கீரை நம்ம சம்மருக்கு சாப்பிடணும். என்ன தான் நம்ம உடம்பு ஹெல்த்தியாக குளிர்ச்சியாக இருக்கும். நான் இவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கேன். நம்ம தோட்டத்துலேருந்து, கீரையிலேருந்து, மூலிகை செடியிலேருந்து, இங்கே பாருங்கள் தாளிப்பதற்கு கறிவேப்பிலேருந்து, முருங்கைக்காய் எல்லாமே நம்ம வீட்டிலேருந்தே கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு மிளகாய் எல்லாமே கிடைக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய ஹாப்பினஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. God bless you. Thank you.